Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா இருக்கிற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. இதனுடைய அந்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு ரொம்ப அற்புதமான கேள்வி இது. நான் சொல்றதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதா அப்படின்றத பாருங்க. ஒரு பலம் வாய்ந்தவர் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கை முறை அப்படின்றது டோட்டலாக ஏ டு Z மாறும். எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம தாத்தாவோ நம்ம அப்பாவோ வயசான காலத்தில் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்களோ அந்த சந்தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ரெண்டாவது, நாம் எதை பார்த்தும் கவலைப்படவும் மாட்டோம். ஒரு சின்ன ஒரிஸ் கூட இருக்காது. எது துன்பங்கள் வந்தாலும் சரி, நாம் பெருசாக பதட்டம் அடைவதோ இல்லை பயப்படுவதோ இல்லை. ஏன்னா அவர் கூட இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்ற ஒரு தாட்டு நம்ம மனசுக்குள்ள நமக்கே தெரியாம ஆழமா பதிஞ்சிருக்கும். அப்போ எந்த துன்பம் வந்தாலும் சரி, நீங்க தனிச்சு நின்று செயல்படுவீங்க. ஒவ்வொரு கட்டங்களும் உங்க வாழ்க்கையில பலருக்கு வேணா பயத்தை கொடுக்கும். எப்படி இதெல்லாம் தாங்குவீங்கன்னு தெரியல, எப்படி யாருடைய உதவியும் இல்லாம நீ வாழ போறன்னு தெரியல அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது சொன்னா கூட உங்க மனசுல ஏன் இவங்க இப்படிலாம் பேசுறாங்க, ஏன் தனிச்சு வாழ்ந்துட முடியாதா அப்படின்ற தைரியம் இருக்கே, அந்த தைரியமும் இங்க வந்து சேரும். சாயப்பா உங்க மனசுலயோ உங்க வீட்டிலேயோ இருந்தாருன்னா அவரு எல்லாருக்கும் தெரிய மாட்டார், ஆனா உங்களுக்கு மட்டும் தெரிவார். எல்லாருக்கும் எப்படி தெரிவாருன்னா போட்டோவில் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய சிலையில தெரிவார். ஆனா உங்களுக்கு மட்டும்தான் அவர் உயிரோட இருக்கக்கூடிய அந்த நடமாட்டத்தை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
நீங்கள் ஏதாவது ஒரு தண்ணியை குடித்தா கூட சாயப்பான்னு சொல்லி குடிப்பீங்க. தண்ணி கூட, தண்ணிக்கே அப்படின்னா அப்புறம் சாப்பாடு, ஸ்நாக்ஸு. அடுத்தது நீங்கள் எங்கே போனாலும் அவர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆக்கிட்டே இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் அவர் தெரிகிறார், வேற யாருடைய கண்ணுக்கும் அவர் தெரியறதே இல்லை. உங்களுக்கு பயம், பதட்டம், குழப்பம் இது எல்லாமே அறவே நின்றுடும். வலி வந்தால் கூட அந்த வலி அந்த நேரத்தில் மட்டும்தான் வலி கொடுக்கும். நான் வலியை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, வலிச்சா கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதை கடக்கணும்னா இன்னும் பல பிறவிகள் எடுக்கணும். ஏன்னா எத்தனையோ மகான்கள் அறுவை சிகிச்சை செய்யும் போது கூட மயக்க ஊசி போடாமல், மயக்க மருந்து எல்லாம் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்ட சர்வ சாதாரணமாக பேசும்போது அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த வலி நமக்கு இப்போ இருக்குதுன்னா அதுவும் கொஞ்ச நாளில் எப்படி துக்கம் மறந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ, ஸோ வலி எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அந்த வலி கூட உங்களை ஒன்றுமே செய்யாது. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா வந்ததால் ஏற்பட்ட பயன்கள். அப்போது உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிட மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை நீங்கள் சொல்லாமலே உங்கள் மனசு ஃபுல்லாக இருக்கும். மனசு உடம்பு அப்படின்றது ஒன்லி செல், செல்லு தான் எல்லாமே. அணுக்களால் நிரப்பப்பட்டது தான் உடம்பு. ஒவ்வொரு அணுக்கள்லையும் அந்த நம்பிக்கைக்குரிய செல்கள் மட்டும்தான் இருக்கும். எந்த செல்லும் டேமேஜ் ஆகாது. ஒரு சின்ன ஒரு வலியை கூட தாங்க முடியாமல் எத்தனையோ பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க, அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு எப்பேற்பட்ட வலிகள் வந்தாலும், நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன் சொல்லுங்க? ஊசியும் கடப்பாரையும் வச்சு சொல்லுவேன். அது யாராவது ஞாபகம் இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை மறுபடியும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்றது தெரியணும். ஏன்னா எல்லாமே நம்ம அன்பே சாயில ரெகுலராக பார்க்குறவங்க தான், வீடியோ கேட்குறவங்க தான். மாதத்துக்கு ஒருத்தவங்க பார்க்குறவங்க யாருமே இல்லை. எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், எனக்கு நம்பிக்கையோடு நான் இந்த விஷயத்த சொல்லணும். ஆனால் அந்த ஊசி பற்றியும் கடப்பாரை பற்றியும் சொல்லியிருக்கேன். இது என்ன சொன்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி தான் நாம் ஃபீல் பண்ணுவோம்.
ஸோ வாழ்க்கை முறை இங்கே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு ஒரு கட்டமும் நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக சாயப்பா உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா அத்தனை விஷயத்தையும் அமைச்சு தருவார். இதில் சந்தேகமே வேண்டாம். ஒவ்வொரு கட்டமும் நம்ம முக்கியமானது. நம்ம அதை தாண்டினாதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்ப சாயப்பாவை உணர்ந்தும் உணராம இருப்பாங்க, தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிற மாதிரி உணருவாங்க, ஆனா உணராமலும் இருப்பாங்க. எப்ப உணருவாங்கன்னா, நமக்கு எப்பெல்லாம் நல்லது நடக்குதோ அப்ப மட்டும் உணருவாங்க. நமக்கு எப்பெல்லாம் கெட்டது நடக்குதோ அப்போ அவங்க உணர மாட்டாங்க. துன்பம் நமக்கு துரத்துதே, சாயப்பா தான் இருக்காரே, எதிர்த்து நின்று போராடலாம், அந்த தாட்டு அவங்களுக்கு வராது. அதான் உணர்ந்தும் உணராமல் இருப்பது. அந்த நிலையில பல பேர் இருக்காங்க. ஆனா சிலரோ சாயப்பாவை முழுசா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களோ இல்லை சாயப்பாவை மனசுல குடி வைத்தவர்களோ, நிரந்தரமா நம்ம உடம்பு ஃபுல்லா அவரோட சிந்தனைகளால ஊர்னவர்களோ, துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று போரிடுவார்கள். அது எப்பேற்பட்ட ஒரு எஃபெக்டை கொடுத்தாலும் அதை பார்த்து அவங்க கண் கலங்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட எஃபெக்டாக இருக்கட்டும், பயந்து ஓடவோ இல்லை விழிப்பிதுங்கி நிற்கவோ, எந்த பக்கம் ஓடலாம் எந்த பக்கம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு அந்த முயற்சி செய்ய மாட்டாங்க. அதை பற்றி ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்க கூட மாட்டாங்க. இதெல்லாம் சாயப்பாவை பரிபூரணமாக உணர்ந்தவங்களுக்கான விஷயங்கள். இப்போ இங்கே நிறைய பேர் கேட்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு நடக்கலை, நான் என்ன செய்யறது? அப்போது உங்களுக்கு எனக்கு பசிச்சுக்கிட்டே இருக்குது, நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்கலை அப்படின்னு கேட்டால், ஒன்று, நீங்கள் சாப்பிடும்போது எந்த கவனமும் இல்லாமல் முழு கவனத்தோட சாப்பாட்டு மேலே வச்சு சாப்பிட்டா நாலு இட்லி சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாகிடும். இல்லை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு நல்லா டிவியை பார்த்துட்டு மொபைலை பார்த்துட்டு இல்லை உங்கள் உறவுகள் கூட அரட்டை அடிச்சுக்கிட்டு இல்லை ஃபோனில் பேசிக்கிட்டு சாப்பிட்டா எட்டு இட்லி சாப்பிட்டாலும் பசிக்காது.
அப்போது பசி அப்படின்றது ஒன்று இருக்கு. அப்போ நீங்கள் இருபது இட்லி சாப்பிட்டா ஓரளவுக்கு பசி நின்றுடும். ஆனால் அதிகப்படியான சாப்பாடு சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும். அப்போ இங்கே நம்பிக்கை அப்படின்றதும் ஒன்று இருக்கு. அந்த நம்பிக்கையை ஒரு புரிதலோட அந்த நம்பிக்கையில கவனத்தை வச்சோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சாயப்பாக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் இருக்கு. என்னது? ஆரத்தி, சச்சரிதம், மூணாவது மெடிடேஷன், நாலாவது பிராணாயாமம். இந்த நாலு விஷயத்தை நாம தொடர்ந்து செய்ய சொல்றோம் எல்லாருக்கும். இந்த நாலு விஷயத்துல ஒரு விஷயம் குறைஞ்சாலும் உங்களுக்கு அந்த உணர்வுகள் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகும். அப்போ அவசர அவசரமாக செய்யும்போது அங்கே டிவி பார்த்துட்டு சாப்பிட்ற மாதிரி அஞ்சு மணிக்கு ஆரத்தி எடுக்கணும், அஞ்சரைக்கு சச்சரிதம் படிக்கணும், ஆறுலேருந்து ஆறே காலுக்கு தியானம் பண்ணணும், ஆறே கால்லேருந்து ஆறரைக்கு பிராணாயாமம் பண்ணணும். இது எல்லாமே ஒரு கவனத்தை வேற பக்கம் வச்சுக்கிட்டு செய்கிற மாதிரி. அதுக்கு தான் அந்த இயற்கையான ஒரு எக்ஸாம்பிளை சொன்னேன். சாப்பிடும்போது எப்படி சாப்பிட்றோம், கவனத்தை எங்கே வச்சு சாப்பிட்றோம், அந்த கவனம் எங்கே எந்த பக்கம் அந்த எண்ணங்கள் போகுதோ அதுதான் நம்ம கூட சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும். ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயத்தை நாம் இங்கே செய்யலை, எல்லாமே தலைக்கீடாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் செய்யறோன்ற பேருக்கு மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்கள் அவரை என்ன பண்ணுறீங்க, உணர்ந்திருக்கிறீங்க, ஆனால் உணராமலும் இருக்கீங்க. உணர்ந்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் நம்புறீங்க, கண்டிப்பாக என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார், என் வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்னு. ஆனால் உணர்வு பூர்வமாக சாயப்பாவை நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாயப்பா காப்பாற்றுவார்னு நம்பவே மாட்டீங்க. ஏன்னா அவர் தான் நீங்கள், நீங்கள் தான் அவர். அவர் உங்களை வச்சு இயக்குறாரு, நீங்கள் ஒரு ஒரு புறக்கருவி, அவ்வளோதான், ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இப்போ நானும் நீங்களும் ஃபோனில் பேசுகிறோம், அப்போ அந்த ஃபோன் வந்து ஒரு கருவி, அவ்வளோதான். ஆனால் அது நிஜம் இல்லை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், ஃபோனு தான் நீங்கள், நீங்கள் தான் ஃபோனுன்னு நினைக்கிறோம். ஃபோன் வந்து ஒரு கருவியாக செயல்படுது. அதே போல தான் நாம் உள்ளே இருந்து இயக்குவது சாயப்பா. நான் சொன்னிருக்கேன், இந்த டிரைவிங் ஸ்கூலில் அந்த டியூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் என்ன பண்ணுவாருன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட வச்சுப்பார், அவர்கிட்ட ஃபுல்லாக வச்சுப்பார். நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒரு பொம்மை ஸ்டேரிங் மாதிரி கொடுப்பாரு. ஏன்னா எடுத்த உடனே ஃபுல் கண்ட்ரோல் நம்மக்கிட்ட கொடுத்தா நம்ம அடித்து தூக்கிடுவோம் யாரையாவது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்ட்ரோலை உங்ககிட்ட கொடுப்பாரு. அப்போ சாயப்பா உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபுல் கண்ட்ரோல் அவர் எடுத்துக்கிறார்.
என்னைக்கு அவருக்கு நம்மக்கிட்ட கண்ட்ரோல் கொடுக்கலையோ அன்னைக்கு நம்ம ஆன்மா அவரோட பாதத்தில் சரணாகதி. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு பிறப்பு இல்லை. அதுக்கப்புறம் என்னன்றது யாருக்குமே தெரியாது. நிச்சயமாக எனக்கு தெரியாது. ஏன்னா மனுஷ பிறவியில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் நான் உணர்றேன். அடுத்த பிறவி இருக்கு, பாவமோ புண்ணியத்தோ புண்ணியமோ ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி இருக்கு, அதில் கன்ஃபியூஷன் இல்லை. ஆனால் ஆன்மா சாந்தி அடைஞ்சதுக்கப்புறம், ஆன்மா சரணாகதி அடைஞ்சதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கை என்ன அப்படின்றது தெரியல. அது கடவுளுடைய. ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் நாம் அங்கேயும் நிறைய கொஞ்சம் கற்றுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் இருக்கும். மனுஷன் ஆறு அறிவு படைத்தவன். அப்போது ஐந்தறிவு எங்கே, நாலு அறிவு எங்கே, மூன்று அறிவு எங்கே, இரண்டு அறிவு எங்கே, ஓர் அறிவு எங்கன்றது ஏன் கண்டுபிடிச்சிருக்கான்னா, இவன் ஓர் அறிவில் இருந்து ரெண்டாவது அறிவுக்கு வந்தான், ரெண்டாவதுல இருந்து மூணாவதுக்கு வந்தான், மூணாவதுலேருந்து நாலாவதுக்கு வந்தான், நாலாவதுலேருந்து அஞ்சாவதுக்கு வந்தான், அஞ்சாவதுலேருந்து ஆறாவதுக்கு வந்தான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் பத்தாவது படிச்சிருக்கேன்னா நான் எட்டாவது சப்ஜெக்டை சொல்ல முடியும், ஒன்பதாவது சப்ஜெக்டை சொல்ல முடியும். ஏன் எல்கேஜியில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை கூட என்னால் சொல்ல முடியும். ஆனால் பத்தாவது படிக்கிறேன்னா காலேஜ் படிக்கக்கூடிய சப்ஜெக்டை என்னால் சொல்ல முடியாது. அப்போ நாம் ஒரு ஒரு பிறவியில் ஒரு ஒரு அறிவு பெற்றவர்களாக வந்ததால் வாழ்ந்ததால் நமக்கு அடுத்த பிறவி இருக்குதுன்ற மனித பிறவிக்குள்ளேயே நமக்கு எல்லா விஷயமும் தெரியுது. அப்போ கண்ட்ரோலை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் கவலைகள் இல்லாமல் வாழலாம். எல்லாருக்குமே ஒரு பெரிய லட்சியம் என்னன்னா காரு, பணம், பங்களா அதெல்லாம் இல்லை. ஏன்னா கவலைகளே இல்லாமல் இருக்கிறவன் தான் அதை நினைப்பான். நமக்கு ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், நகை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் அடிப்படை சந்தோஷம் கூட இல்லாதவங்க கவலைகள் இல்லாமல் வாழ்ந்தாவே போதும்பா அப்படின்னு கேட்குறவங்க இங்கே அதிகம். நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேள்விகள் கேட்கும்போது கவலைகள் இல்லாமல் வாழ்க்கை தான் வாழணும்னு சொல்லி தான் கேட்டாங்களே தவிர நான் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு யாருமே கேட்கல. அப்போ நாம் எந்த அளவில் இருக்கோம் அப்படின்னா கவலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மனுஷங்களாக இருக்கோம். இதன் மூலமாக துன்பங்கள், கண்ணீர் அதிகமாக ஒரு தொடர்கதை மாதிரி நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதில் இருந்து மீள்வது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையாக இருக்கு. அதற்கு உண்டான வழிகளை தான் நம்ம இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் சிலர் சக்சஸ் அடைஞ்சிருக்காங்க.
இன்னைக்கு காலையில் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒரு பின் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அவங்க சொன்ன வார்த்தை, நான் ஒரு விஷயத்தை நான் பிரார்த்தனை பண்ணேன், அது அப்படியே நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னைக்கு நம்ம பிரார்த்தனையில் முழுமையாக வெற்றி அடைகிறோம் அப்படின்னா, நம்ம நினைச்சதை சாதிச்சதால மட்டும் இல்லை, நம்ம நினைச்சதை சாதிக்கலைனாலும் நமக்குள்ள ஒரு வெற்றி ஒன்று இடம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு எல்லாமே கிடைக்கும், கிடைக்காததுன்றது எதுவுமே இல்லை. ஆனால் அதை எந்த வழியில் போனால் அது கிடைக்கும் அப்படின்ற சொல்கிறது தான் அன்பே சாயில சொல்லக்கூடிய ஆடியோ. அப்போது அவர்கிட்ட நம்ம கண்ட்ரோல் கொடுத்துட்டோம் அப்படின்னா இனி என் வாழ்க்கைக்கே அவர் தான் பொறுப்பு. அந்த காரு போய் இடித்தாலும் சரி, இடிக்கலைனாலும் சரி, எப்போ நீ தானே கண்ட்ரோல் பண்ண, நானாக கண்ட்ரோல் பண்ண? பிரேக் என்கிட்ட பேருக்குன்னு கொடுத்த, ஸ்டேரிங் என்கிட்ட பேருக்குன்னு கொடுத்த, எக்ஸலேட்டர் என்கிட்ட பேருக்குன்னு கொடுத்த, எல்லாமே நீ தான் கண்ட்ரோல் பண்ணுற அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னைக்கு நான் சாயப்பாவை முழுமையாக ஏற்றுக்கிட்டேன்னு ஃபீல் ஆச்சுன்னா, என்னோட கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நான் பெருசுப்படுத்தாமல் எல்லாமே உன் பொறுப்பு, நீ என்ன செய்கிறியோ என்ன செய்ய சொல்கிறியோ அதை மட்டும் செய்கிற, வேற எதை பற்றி நான் யோசிக்கலை அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு வரும்போது தான் எனக்கு நல்ல நல்ல சிந்தனைகள் பிறந்துச்சு. அந்த சிந்தனைகளை உருவாக்குனது அத்தனையுமே சாயப்பா அப்படின்னு நான் நினச்சேன். நல்லா பாருங்க, ஆறு அறிவு தான் எனக்கு அப்பயும் இருந்தது, இப்போ இருந்தது. ஸோ துன்பப்படும் போது எனக்கு அஞ்சு அறிவுலாம் இல்லை, அப்பையும் இதே ஆறு அறிவு தான், இப்பையும் இதே ஆறு அறிவு தான். அப்போ என்னை இயக்கினது நானே, நான் இயக்கின எங்கே கண்ட்ரோல் பண்ண பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதனால் அன்கண்ட்ரோலாக வண்டியை ஓட்டினேன், இடித்தேன், சேதம் அடைஞ்சது. சேதம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நாம தான் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தோம். அப்போ கண்ட்ரோல் எங்கே இருக்குது? வேற யாருக்கிட்டயோ இருக்குது. அந்த யார், அந்த வேற யாரோன்றது யாரு? கடவுள். என் வாழ்க்கையை மனிதர்கள் கண்ட்ரோல் பண்ணா அந்த மனிதர்களும் தப்பு தப்பாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை கடவுள் கண்ட்ரோல் பண்ணா அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு குருடருக்கு இன்னொரு குருடர் வழிகாட்டுவது எப்படி ஆபத்தில் முடியுமோ அதே மாதிரி இன்னொரு மனுஷன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இஷ்டத்தின்படி தான் நம்ம ஆடணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
நான் என்ன சொல்றேனோ அதை செய் அப்படின்னாவே ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா பல்ட்டி அடி ராமா அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? இந்த குரங்குகளை சொல்லுவாங்க. ஆட்டு வைக்கிற ஒரு குரங்காட்டி, குரங்கை எப்படிலாம் ஆட்டி வைக்கிறானோ நாம் அத்தனை பேரும் இன்னொரு மனுஷனோட கண்ட்ரோலில் இருந்தோம் அப்படின்னா நாம் குரங்கு. ஆட்டி வைக்கிறவங்க தான் அந்த குரங்காட்டி. அப்போது உன்னோட இன்பமும் துன்பமும் அவருடைய முடிவில் தான் இருக்கு. அவர் என்ன வழி காட்டுறாரோ அந்த வழியில நீ போற. யாரு? மனுஷனா இருக்கிறவர், கடவுள் இல்லை, மனுஷனா இருக்கிறவர். அவரோட வழியில நீ போனா அவர் நல்ல அனுபவத்தை கொடுத்த நல்ல மனுஷனா இருந்தா நீ என்னுடைய விருப்பத்தின்படிதான் வாழணுன்ற ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார். சும்மா ஜட்ஜ் மட்டும்தான் சொல்லுவார். நீ இப்படி பண்ணா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், பண்ணு. அப்போ அவர் என்ன பண்ணணும்? ஒருவேளை அவர் சொல்லக்கூடிய இடத்துல இருந்து நீங்க ஒரு விஷயத்த செஞ்சீங்க செஞ்சீங்கன்னா கூட அவர் எந்த முகம் சுளிக்காமல் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு உற்சாகம் கொடுக்கணும். மூணாவது, உங்க வெற்றியில அவர் சந்தோஷப்படணும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதன் தான் கண்ட்ரோல் படி நடக்கணும் அப்படின்னு நம்புறான், நினைக்கிறான். நீ வெற்றி பெற்றதுக்கு காரணம் நான் ஒருத்தன்தான் அப்படின்ற ஆணவத்தோட அவன் முகமுடிய மாட்டிக்கிட்டு திரியிறான். அப்போ உங்க முன்னாடி அவன் நல்லவனா நடிச்சாலும் நீங்க தோக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் உறுதியா இருக்கிறான். நீங்க தோத்துட்டீங்கன்னா, நான் அப்பவே சொன்னல, நான் சொல்ற மாதிரி நீ செய்யல, அதனால நீ தோத்த அப்படின்னு ஒரு புதிய தத்துவத்தை கொடுப்பான். அப்போ நீங்க உங்க மனசுல ஒரு விஷயம் வரும், சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி செஞ்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம், இனிமே நம்ம அப்படிதான் இருக்கணும்னு அன்னைக்கு நீங்க முடிவு பண்ணதால தான் இன்னைக்கு வரைக்கும் யாராவது எந்த மனுஷனாவது உங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் ஆன்மாவை அந்த மனுஷன்கிட்ட அடகு வைக்கிறீங்க. சேட்டுக்கிட்ட நகையை அடமானம் வச்சா சேட்டுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம் இல்லை. எப்போ உங்களுக்கு சொந்தம்? அடமானம் வச்சதை மீட்டும் போது தான் உங்களுக்கு சொந்தம். இல்லைன்னா சேட்டை வித்துறக்கூடாது, நான் பத்து வருஷம் கழிச்சு வாங்குவேன் அப்படின்னா சேட்டுக்கிட்ட சொல்லி பாருங்க, நைஜி அப்படின்னுவார். ஏன்னா அவர் டேர்ம்ஸ் வச்சுருப்பார், ஒரு வருஷத்துக்குள்ளே நீ எடுக்கலைன்னா அந்த நகை எனக்கு சொந்தம். அப்போ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பீரியட்ஸ் ஒன் இயர். அப்போ நீங்கள் சரி ஒன் இயர் இருக்குல்ல, அது வரைக்கும் என்கிட்ட இருக்கட்டும், நான் கட்டலைன்னா நீ வந்து எடுத்துக்கணும், அதுவும் இல்லை. பாதி அவருக்கு சொந்தம், பாதி உங்களுக்கு சொந்தம். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் முழு சொந்தம் யாருக்குன்றது தெரியும். அப்போ நாம் அத்தனை விஷயத்தையும் ஒரு மனுஷங்கிட்ட அடகு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சுதந்திரமே இல்லை.
இப்படிதான் மனிதர்கள் பல பேர் திறமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் தோத்து போவதற்கு உண்டான காரண காரியமே இந்த மாதிரியான விஷயங்களால் மட்டுமே. அப்போ இதை நாம் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் மற்ற மனிதர்கள்கிட்ட இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை தொலைச்சோம். அப்போ கடவுளை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் ஏனோ தானோ தெரிஞ்சுக்கிட்டோம். அவரை இருக்கிறத நம்புகிறோம். அதே மாதிரி துன்பங்கள் வரும்போது அவரையே நம்ம மறக்கிறோம். அப்போ உங்க கண்ட்ரோல் என்னைக்கு சாயப்பா கிட்ட ஒப்படைக்கிறீங்களோ அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் சொன்ன பாருங்க, அது அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மறுபடியும் செய்யுங்க, அவ்வளோதான். ஏன்னா அன்பே சாய் ஆடியோ இதோட லாஸ்ட்டாக என்ன, கண்டிப்பாக அன்பே சாய் ஆடியோ கடைசி வரைக்கும் நிச்சயமாக வரும். அப்போ நாம் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே ஏராளமாக இருக்குது. அதை ஒவ்வொருத்தவங்களும் பொறுமையோட அக்கறையோட ஒரு டைரி போட்டு என்ன விஷயம் சொல்லப்பட்டது, என்ன விஷயம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, இது நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு தினமும் வாட்ஸ்அப் வருது. அதே மாதிரி இன்னைக்கு நாள் எப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன், அதுவும் பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பது அறுபது பேர், பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஐம்பது அறுபது பேர் இந்த நாள் எப்படி இருந்ததுன்றத தினமும் எனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டைரியில் ஒரு அம்மா, அவங்க நேம் வந்து லாவண்யான்னு நினைக்கிறேன், அவங்க தினமும் எனக்கு அந்த டைரியில், இப்போ ரெண்டு நாளாக வரலன்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த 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 ஃபெஸ்டிவல் டைமில் கொஞ்சம் பிஸியாக என்னன்னு தெரில. அவங்க வந்து தினமும், ஏன்னா அவங்க நேம் தான் எனக்கு ஞாபகம் வருது, அதனால தான் தினமும் அவங்க வந்து கரெக்டாக பாயிண்ட் பண்ணி எழுதுவாங்க, என்ன செஞ்சோம், என்ன செய்யலை, இந்த அந்த டை அந்த கான்செப்ட், அந்த ஆடியோவோட கான்செப்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. அப்போ எந்த விஷயத்தையும் நாம் நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அதனுடைய நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை தொடங்குங்கள். தினமும் உங்கள் வாழ்க்கையை தொடங்கணும். நேற்று பிறந்தோம்லாம் இல்லை, இன்னைக்கு இப்போ இந்த நொடி பிறந்தோம். இது கடவுளாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெசேஜ். இது எனக்கான மெசேஜ்ப்பா, இதுக்கு தான்ப்பா நான் வெயிட் பண்ணேன், இதுக்கு தான் நான் காத்திருந்தேன் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, ஆனால் பன்னெண்டு மணி ஆடியோவாக இருக்கட்டும், எட்டு மணி ஆடியோவாக இருக்கட்டும், நான் காத்திருப்பேன்.
பதினோரு மணி பதினொன்னே காலில் இருந்து இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு பேங்க்கில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னா, என்ன இன்னும் தம்பி ஆடியோ கொடுக்கல சார், இன்னும் அண்ணா ஆடியோ கொடுக்கல அப்படின்னு. பன்னெண்டு மணி ஆகிறது என்னுடைய கேபினுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிளாக் இருக்கும். அது கண்ணு தெரியாதவங்களுக்கு கூட அந்த கண்ணு தெரியும், அவ்வளோ பெரிய கிளாக். அப்போ வந்ததுக்கப்புறம் நான் பாட்டுக்கும் என்னோடய வேலையை பார்த்துக்கிட்டு நான் எழுதுவேன். என் வேலையிலையும் கவனம் இருக்கும், உங்கள் ஆடியோவிலையும் கவனம் இருக்கும். ஆனால் என்னைக்கு நான் காத்திருந்து நான் ஆடியோ கேட்குறேனோ அன்னைக்கு எனக்கு வந்திருக்கக்கூடிய மெசேஜ் என் வாழ்க்கையை மாற்றிருக்குதுன்னு. ஸோ அவங்க சொன்னது எனக்கு ஒரு விஷயம் தோணுது, தெரியுது. காத்திருந்து பிரார்த்திக்கணும், காத்திருந்து பிரார்த்திக்கணும். ஆறு மணிக்கு எனக்கு பிரார்த்தனை செய்ய போகிறேன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அஞ்சரையிலேருந்து நான் அஞ்சரை அஞ்சரையா அஞ்சு முப்பதா அஞ்சு நாற்பதா அந்த ஆறு மணி ஆறு மணி ஆயிடுச்சு பிரார்த்தனை பண்ண. எல்லா நேரமும் பிரார்த்தனை பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் ரெண்டு பிரார்த்தனையாவது காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ காத்திருந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஒட்டு ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டீங்க, நைட்டு மணி பார்க்குறீங்க, மணி ஒன்பதரை. இப்போ பிரார்த்தனை பண்ண வேண்டாம், ஒரு பத்து மணிக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த் பத்து மணிக்கு ரெகுலராக பண்ணுறோம். ஒரு வேளை ஜஸ்ட் ஒரு பத்து மணிக்கு தான் வரீங்க, ப பதினொரு மணிக்கு தான் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்தரை பத்தே முக்காலுக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, நம்ம சாப்பிட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். அப்போ பிரார்த்தனை பண்ண நேரம் இருக்கா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. மணி என்ன, பத்தே பத்தரை, ஒரு கரெக்டாக பதினோரு மணிக்கு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு அந்த பிரார்த்தனை செய்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்தா தான் அதனோட அருமை தெரியும். நான் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரிலாம். அப்போ வந்து பார்த்தா கடவுள் நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரியே இருக்கும், நம்ம முன்னாடி நின்று பேசுகிற மாதிரியே இருக்கும். இல்லை எனக்கு டைம் இல்லை, அதனால் இப்போ நான் பண்ணிடுறேன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதையோ வச்சுட்டு இங்கே பிரார்த்தனை பண்ணுறீங்க. எல்லா நேரமும் பிரார்த்தனை பண்ணுறது சிறப்புன்னா அதில் இந்த ஒரு ரெண்டு வகை பிரான்ச் சப் பிரான்ச் மாதிரி எல்லா இடத்துலையும் பிரான்ச் இருக்குது. ஆனால் ஸ்பெஷல் பிரான்ச்சில் மட்டும்தான் சில விஷயங்கள் செய்வாங்க. அந்த ஸ்பெஷல் ப்ரேயர் அப்படின்றது இது ஒன்று. அப்போ பத்தரை மணிக்கு வந்துட்டோம், ஓகே பத்தரை மணி ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியோ இல்லை பத்தே முக்கால் மணி ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்துங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய அந்த பிரார்த்தனையோட அந்த பலன் இருக்கேப்பா சொல்லவே முடியாத அளவில் இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. நாம் எல்லாமே அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்களை நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இரநூறு சதவீதம் வெற்றியை நீங்கள் பெறலாம். நீங்கள் படித்ததோ நூறு மதிப்பெண்ணுக்கு, ஆனால் வாங்கின மதிப்பெண்ணும் இரநூறு. இதுதான் இந்த அன்பே சாயில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். இதை நீங்கள் சரி பண்ணுங்க, எல்லாமே ஜெயிப்பீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.